Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் விநாயகர் வழிபாடு பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னா, திருமண வரம் கிடைக்கவும் அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் நமக்கு இந்த வழிபாடு மிகவும் பயனுள்ள வழிபாடாக இருக்கும். தடை நீங்கி திருமண வரம் கிடைக்கிறதுக்கு நமக்கு மனதுக்கு பிடிச்ச நல்ல வரன் அமையணும் அப்படின்னா இந்த வழிபாடு செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும். விநாயகர் தடைகளை நீக்குபவர் அப்படிங்கிறதுனால திருமண தடைகளை நீக்கி நல்ல வாழ்க்கை துணையா நமக்கு அமைச்சு கொடுப்பாரு. திருமண வரம் தரும் விநாயகர் வழிபாட்டிற்கான சில முக்கிய குறிப்புகள், மகத்துவம் நிறைந்த திருமண வரம் அருளும் வழிபாடுகள் என்னென்ன அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். முழுசா ஸ்கிப் பண்ணாம இந்த பதிவை பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பொதுவா சங்கடங்களை நிவர்த்தி செய்யறது சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மாசி மாதத்துல வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அதுக்கப்புறமா ஆவணி மாதத்துல வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா விநாயகரோட அருளால திருமண தடைகள் நீங்கி விரைவில் நல்ல வரன் நமக்கு கிடைக்கும். அப்புறம் வீட்டில் புதன்கிழமைகள்ல திருமணம் ஆகாதவங்க ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க அதிகாலையிலேயே நீராடி சுத்தபத்தமா மஞ்சள் நிற ஆடை அணிஞ்சிட்டு விநாயகரை பூஜை அறையில வச்சு அருகம்புல் அதுக்கப்புறமா எருக்கம்பூ மாலை கொண்டு அலங்கரிச்சுக்கோங்க. விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமானது. அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை, தும்பைப்பூ, மல்லிகைப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்தி பூ, எருக்கம்பூ இதால விநாயகரை அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா அது உங்களுக்கு நிறைய கை மேல பலன் கொடுக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் உடனுக்குடன் கண்டிப்பா நிவர்த்தியாகும். இதுல எது கிடைக்குதோ அதை வச்சு நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கலாம். ஒரு தாம்பூலத்துல பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேல மஞ்சளை பன்னீர் விட்டு குழைத்து உங்க கையால பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கோங்க. பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் வைக்கணும் இல்லையா? சர்க்கரை பொங்கல், அவல், கொழுக்கட்டை, பொரி இது போன்ற ஏதாவது நெய்வேத்தியம் வைங்க. வெத்தலை பாக்கு வைங்க. பூ, பழம், தேங்காய் இது எல்லாத்தையுமே அந்த தாம்பூலத்துல வச்சுக்கோங்க.
விநாயகருக்கு பின்புறமா நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நவக்கிரக தோஷங்களை போக்கும்னு சொல்வாங்க. இது நவக்கிரக தோஷங்கள் மட்டும் இல்லாம மற்ற கிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் நீக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த வழிபாடு. தடைகளை நீக்கும் விநாயகர் இந்த தீப வழிபாட்டின் மூலமா நம் வாழ்க்கையில உள்ள கிரக ரீதியான தடைகளையும் எதிர்மறை சக்தியையும் அகற்றுவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால பூஜையில விநாயகருக்கு பின்புறமா ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. அதே போல அகல் விளக்கு ஒன்ன விநாயகருக்கு முன்னாடி வச்சு நெய் தீபம் ஏத்தி வைங்க. இப்ப இதுல சொல்லக்கூடிய மந்திரத்தை 1008 தடவை உச்சரிக்கணும். இது திருமண தடை நீங்கி சீக்கிரமே நல்ல வரன் அமையும். அந்த மந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீ கணேஷம் விதி நேஷம் விவாஹார்த்தே தே நமக. இதுதான் அந்த மந்திரம். இது இந்த மந்திரத்தை உச்சரிச்சு அந்த மஞ்சள் பிள்ளையார தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் 9 வாரங்கள் இப்படி நீங்க வழிபாட்டு செஞ்சுட்டு வரணும். திருமணத்துல எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அது நீங்கி கிரக தோஷங்கள் எல்லாமே நீங்கி சீக்கிரமே உங்களுக்கு மனதுக்கு பிடிச்ச நல்ல வரன் அமையும். இது புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் இந்த வழிபாட்டு முறையை நீங்க மேற்கொள்ளலாம். கண்டிப்பா அதுல இருக்கக்கூடிய தடையும் நீங்கி உங்களுக்கு நல்லபடியா புத்திர பாக்கியமும் கிடைக்கும். இதை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க உச்சாடனம் செஞ்சு நீங்க வழிபாடு செய்யும் போது நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். இப்போ உங்களால 1008 முறை சொல்ல முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு குறைஞ்சது 108 தடவையாதும் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.